நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய பயிற்றுனர் தேர்வு பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இந்த தமிழ் பாடப்பிரிவிற்கு யூஜிடிஆர்பிக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், டெஸ்ட் பேஜ் நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி சொல்லி பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பகுதி. நம்முடைய சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான நூறு சதவீத பணி உத்தரவாதத்திற்கான அடுத்த கட்ட பயிற்சி. நமது சுபைக்குழுவின் சார்பாக அடுத்து என்ன பயிற்சி கொடுக்க போறோம்? சோ இந்த UGTRB எக்ஸாம் சொல்லும் போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலமாக பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்குமே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அதுல இனி ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேர்வினுடைய தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தள்ளி வச்சிருக்காங்க. உங்களுக்கு முதல்ல அக்டோபர்ல நோட்டிபிகேஷன் கொடுத்து உங்களுக்கு ஒரு இரண்டு மாத காலம் தான் இருந்துச்சு. சோ தற்பொழுது மேலும் ஒரு மாத காலம் இதை நீடிச்சு கொடுத்திருக்கிறாங்க. இது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, மிக அருமையான காலம். சோ இந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்தி இப்ப நடக்கக்கூடிய பிப்ரவரி நாலுல உங்களுக்கு நடத்துவதாக சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் நியமன தேர்வுல நம்ம என்ன செய்யறோம், முழுமையான மதிப்பெண் பெற்று பணிக்கு செல்வதற்கான வாய்ப்பை நம்ம என்ன செய்ய போறோம், உருவாக்கி கொடுக்க போறோம். சோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கோம் எப்படி படிக்கணும், எதை ஃபாலோ பண்ணணும், சோ இந்த தேர்வுக்கான பிளஸ் என்ன எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. சோ நம்ம காத்து கொண்டு தவம் இருந்து கொண்டு இருந்த ஒரு வாய்ப்பு, நம்ம நீண்ட நாட்கள் தேர்வு தள்ளி போகுமா போகாதா இன்னும் நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு வாய்ப்பு எல்லாமே நம்மளுக்கு கை கூடி இருக்கிறது. அதே போல பணி நியமனமும் நம்மளுக்கு கை கூட ஒரு வாய்ப்பு, அதை சுபிக்குழு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா டிஆர்பியோட கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஏன்னா UGTRB எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் முதல் முதல்ல உங்களுக்கு இந்த நியமன தேர்வுங்கிறது இப்பதான் முதல்ல உங்களுக்கு வைக்க போறாங்க. சிலபஸ் புதுசா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆசிரியர்களுடைய புத்தகங்கள் தான் நம்மளுக்கு மேற்கோளாக காட்டியிருக்கிறாங்க. சோ இந்த இருபத்தி ஐந்து ஆசிரியர் புத்தகங்கள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், இருபத்தைந்து புத்தகங்கள்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணா போதும், வேற எதையுமே நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. அது போக பள்ளி பாட புத்தகம் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு, அதோட பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ், சரிங்களா? சிறப்பு தமிழ்ல நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இருபத்தஞ்சு ஆத்தருடைய புக்கை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த ஒன் மந்த்ல நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. சோ இந்த இருபத்தி ஐந்து ஆசிரியர்களுடைய புத்தகங்கள் இதை ஃப்ரேம் பண்ணி வினாக்கள் என்பது மிக எளிமையாக இருக்குங்கிறதா தற்பொழுது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இதுல நிறைய ஆசிரியர்கள் தெரிவிக்கக்கூடிய தகவல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பயிற்றுனர் நிறுவனங்கள்ல இருந்து வழங்கக்கூடிய தகவல், ஸோ எல்லாத்தையுமே நம்ம டோட்டலா ஃபாலோ பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மொத்தமாக டென் யூனிட், இந்த டென் யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு பிப்டி கொஸ்டின், ஒன் பிப்டி கொஸ்டின்ங்கிறது ஒரு கான்செப்டா இருக்குது. ஆனா டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சுதான் உங்களுக்கு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுவாங்கறனால ஒவ்வொரு யூனிட்லயுமே கொஸ்டினோட மாறுபாடு இருக்குங்கிறது இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் கேட்பாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த யூனிட் கேட்பாங்க, ஏன்னா ஒவ்வொரு யூனிட் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு யூனிட்ல கண்டென்ட் அதிகமா இருக்கும், கண்டென்ட் குறைவா இருக்கும், இம்பார்ட்டன்ட் யூனிட் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கிராமருங்கிறது மிக முக்கியமானது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து வினாக்கள் இந்த கிராமர் பகுதியில நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு தான் இதனுடைய கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப எப்படி வினாக்கள் கேட்டாலும் சரி நம்ம அதை எதிர்கொள்ள வேண்டும். இந்த ஒரு மாத காலத்துல நம்ம எடுக்கக்கூடிய பயிற்சி நம்மளை பணிக்கு அழைத்து அழைத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமது சுபைக்குழுவின் சார்பாக இந்த பயிற்சியை நம்ம நினைச்சிரோம் ஆரம்பிக்கிறோம். டிஆர்பியோட கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்டெப்தா இருந்தாலும் சரி, ஈஸியா இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்ய போறோம், நிச்சயமாக பணிக்கு செல்ல போறோம். அதற்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எதை நீங்க ஃபாலோ பண்ணணும், இங்க சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். சோ ஒவ்வொரு தேர்வையுமே நம்ம எடுத்துக்கிறோம். முன்பு நடைபெற்ற தேர்வா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு படிப்போம், கொஸ்டின் எளிமையா கேட்டு போயிடும். டெட் எக்ஸாம் முதல் முதல்ல உங்களுக்கு நடைபெறும் போதுமே அந்த வினாக்கள் எளிமைங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு கடினத்தன்மை இருந்துச்சு. அதே மாதிரி இந்த தேர்வும் எளிமையாக இருக்கும். நம்ம என்ன தகவல் தெரிஞ்சுக்கணும், அந்த தகவல் இப்ப நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு யூனிட் ஒண்ணுல இருக்குன்னா அதுல என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுல இருந்துதான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி சங்க இலக்கியம்னா அதுல என்ன தகவல் நீங்க தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷனோட கூடிய வினாக்கள் தான் இருக்குங்கிறது தான் தற்பொழுது வரை இருக்கக்கூடிய செய்தி. ஆகவே இந்த செய்தி உண்மையாக இருந்தாலும் சரி, வினாக்கள் இன்டெப்தா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஒன் மந்த்ல நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி, நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே டிஆர்பி என்ன பேட்டர்ன்ல நீங்க கொஸ்டின் கேட்டாலும் சரி, நம்ம எழுதுவதற்கு தயாராக இருக்கணும். எந்த வினாவாக இருந்தாலும் சரி, அடிச்சு நம்ம என்ன செய்ய போறோம், பணிக்கு செல்ல போறோம். அதற்கான பயிற்சியை தான் நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். நமது சுபிக்குழுவின் சார்பாக ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எட்டாயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் ஒண்ணுல இருந்து சரிங்களா? யூனிட் டென் வரைக்கும் எட்டாயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரியேட் பண்ணி அதனுடைய பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், கொடுத்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் புக்லெட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ளலாம். தற்பொழுது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஜான்வரி ரெண்டுல இருந்து ஜான்வரி ரெண்டுல இருந்து பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு வரோம். ஸோ இறுதி கட்டமாக ஆசிரியர்கள் பணிக்கு செல்ல வேண்டும் என்று ஆன்லைன்ல நியூ மெத்தட்ல நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்களுக்கு இந்த one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிட்டு இதை நீங்க படிங்க, படிச்சுட்டு அடுத்து டெஸ்ட் எழுதுங்க அண்ட் சொல்லி டெஸ்ட் பேஜோட நம்ம என்ன செய்யறோம், one line question and answer இந்த எட்டாயிரத்தோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இலக்கணத்திற்கு ஒரு இரண்டாயிரம் வினா விடைகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது பக்கங்களை உடையது. இரண்டாயிரம் வினா விடா வந்து வினா விடை இலக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணி மொத்தமாக பத்தாயிரம் கொஸ்டினா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பத்தாயிரம் கொஸ்டின் அனுப்பிட்டு அடுத்து உங்களுக்கு நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துடலாம். இதை படிச்சுட்டு அடுத்து நீங்க தேர்வு எழுதுவதற்கு ஒரு வழிமுறைகள் உருவாக்கியிருக்கோம். இதை படிச்சுட்டு தேர்வு எழுதும்போது நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம், கரெக்டான வழிமுறையை பின்பற்றி போவோம். சோ இது போக நம்மளுடைய யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம, ஏன்னா யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி நம்ம என்ன செய்றோம், ப்ராக்டிஸ் கிளாஸ் ஆனது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டாபிக்கையுமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் பணிக்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஏற்கனவே உங்களுக்கு பத்தாயிரம் கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்கிறோம். சோ இந்த பத்தாயிரம் கொஸ்டினோட வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம டெய்லி கொடுக்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸ் கொஸ்டின் அதையும் சேர்த்து அது டோட்டலா எடுத்துக்கிட்டோம்னா ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யூடியூப்ல பிராக்டிஸா கொடுக்க போறோம். சோ இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்றோம். ப்ரொவைட் பண்ணி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியவும் டெய்லி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக பணிக்கு செல்லலாம் என்று ஒரு வாய்ப்பானது உருவாக்கியிருக்கோம். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களா இருக்கட்டும், இவர்களை ஃபுல்லாமே இணைச்சு வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு குரூப் கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ குரூப் கிரியேட் பண்ணி அதுல மெட்டீரியல் வாங்கின ஆசிரியர்கள், கொஸ்டின் பேங்க், டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த வாட்ஸ்அப் குரூப்ல கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்ப என்ன செய்ய போறோம், உங்களுக்கு பத்தாயிரம் கொஸ்டின் கொரியர் அனுப்பிட்டோம். இது போக யூடியூப்ல ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெய்லி வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டினோட பிராக்டிஸ் ஆனது நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். இருநூறு கொஸ்டினுடைய பயிற்சி. சோ இதனுடைய பிடிஎஃப்பும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த டெஸ்ட் பேஜ்ல அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அது போக நம்ம பிடிஎஃப்பும் கொடுப்போம். அதையும் நீங்க பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஏற்கனவே பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இப்போ ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு, பதினேழாயிரத்தி ஐநூறு ஒன்லைன் வந்து நம்ம கையில கிடைச்சிரும். சோ இதை மட்டும் நீங்க அந்த ஒன் மந்த் பார்த்தாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செய்றோம், தொகுத்து கொடுத்துரும். அப்ப யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியானது சரியாக ஜான்வரி ரெண்டுல நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஜனவரி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பயிற்சியை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு பிப்ரவரி மூன்றாம் தேதி இந்த பயிற்சியை நம்ம என்ன செய்யறோம், நிறைவுபடுத்துறோம். அப்ப யூடியூப்ல தினமும் இருநூறு இருநூறு கொஸ்டின் இந்தந்த டாபிக்ல நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிடும், பிராக்டிஸ் கொடுத்துரும். சோ அந்த பிராக்டிஸோட லிங்க் டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு கொடுத்துரும். இறுதியில அதனுடைய பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ அந்த பிடிஎஃப் நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம சுபிக்குழு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பணி உத்தரவாதத்திற்கான செய்தி. சோ முதல்ல இரண்டாம் தேதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி என்ன சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு. சோ அந்த மொழி வரலாறுல ஜனவரி சரிங்களா இரண்டாம் தேதி இருநூறு கொஸ்டின் உங்களுக்கு பயிற்சியானது நம்ம கொடுக்க போறோம். அதே ஜனவரி ரெண்டாம் தேதி டெஸ்ட் பேஜ்ல மொழி வரலாறுக்கான தேர்வு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க மொழி வரலாறுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. அது போக ரெண்டாம் தேதி உங்களுக்கு இருநூறு கொஸ்டினோட பயிற்சி கொடுக்குறோம். அந்த ரெண்டாம் தேதியே இந்த பயிற்சியும் நீங்க என்ன செய்றீங்க, முடிச்சிருங்க. முடிச்சிட்டீங்கன்னா வேற தகவலே நீங்க பார்க்க வேண்டாம். அதே மாதிரி மூன்றாம் தேதி எடுத்துக்கிற பொழுது சங்க இலக்கியத்தில் அகம் சார்ந்த நூல்கள் இதனுடைய பயிற்சி இருநூறு கொஸ்டின் நம்ம கொடுக்க போறோம். அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அன்னைக்கே நீங்க நினைச்சுக்க இந்த இருநூறு கொஸ்டினை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாள் அந்த பார்ட் டூல அக இலக்கியத்துல, அடுத்து புறத்துல சங்க இலக்கியத்துல புறம் சார்ந்த நூல்கள்ல ரெண்டு வீடியோ, அற இலக்கியம், காப்பியங்கள், அதே மாதிரி சமய இலக்கியங்கள் சைவத்துல சமய இலக்கியம், வைணவத்துல சிற்றிலக்கியங்கள், தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், நம்பியகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, வீரச்சோழியம், தொன்னூல் விளக்கம். சோ எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம என்னென்ன பிராக்டிஸ் கொடுக்குறோம்ங்கிறது இது ஆட்டோமேட்டிக்கா யூடியூப்ல உங்களுக்கு பிராக்டிஸா வந்துடும். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். டெய்லி இருநூறு இருநூறு கொஸ்டின் இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது இந்த ஒன் மந்த் உங்களுக்கு இனியும் நல்லதாக இருக்கும். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு இனியும் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிடுறோம். அது போக ஏழாயிரத்தி ஐநூறு டெய்லி இருநூறு கொஸ்டின் நூறு கொஸ்டின் இப்படி நீங்க டெய்லி பிராக்டிஸ் அன்னைக்கே அதை முடிச்சிட்டீங்கன்னா வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. கிட்டத்தட்ட நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் ஒவ்வொரு டாபிக் வைஸா இந்த டாபிக் தான் இந்தந்த டேட்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். இந்த பயிற்சி யூடியூப்ல கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இலவசமாக நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இறுதியாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய தேர்வு பிப்ரவரி ரெண்டாம் தேதி முடிச்சுட்டு பயிற்சியை முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்யறோம், பிப்ரவரி மூன்றாம் தேதி, சரிங்களா, பிப்ரவரி மூன்றாம் தேதி ஃபுல் மாடல் டெஸ்டா ஒரு ஆயிரம் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் லைன்ல நம்ம டோட்டலா கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியை நீங்க ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க அந்த ஆயிரம் கொஸ்டினை அப்படியே ஒரு ரீட் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் உங்களுக்கான டெஸ்ட் கொஸ்டின், வேற எதுவுமே கிடையாது. சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம நினைச்சிரோம் பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்கோம். சோ இங்க இதழியல், கணினி இதெல்லாம் வந்து நூறு கொஸ்டின் கொடுத்திருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம இதனுடைய கொஸ்டினோட எண்ணிக்கையை நம்ம என்ன செய்வோம், அதிகப்படுத்திடுவோம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் போக போக நம்மளுக்கு வெரி இம்பார்ட்டன்ஸ், மத்த யூனிட்டை கூட நம்ம படிச்சிருப்போம். இதழியல் கணினிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இதுல லைன் பை லைனா நம்ம புத்தகமாகவே உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், இதழியலும் கணினி தமிழும் தொகுத்து கொடுத்துருவோம். அதனுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வித்தியாசமான முறையில நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். சோ இந்த இதழியல் கணினி தமிழ்ங்கிறது நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை, எங்கேயும் நீங்க பார்க்க வேண்டியதில்லை. இங்க கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். சோ அந்த அளவிற்கு நம்மளுடைய யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டினோட ப்ராக்டிஸ் கிடைச்சிடும். டெய்லி இருநூறு இருநூறு கொஸ்டின் டெய்லி இந்தந்த டாபிக்கை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அதுக்கான டேட் கொடுத்துட்டோம். இதுல நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக டெஸ்ட் பேஜை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். டிஆர்பி என்ன பேட்டர்ன்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாலும் சரி, டெப்தா கேட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா மேட்டாப்ல கேட்டாலும் சரி, தெரிந்து கொள்ளக்கூடிய தகவலாக எளிமையாக கேட்டு மார்க்கை ஹை லெவல்ல வச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் மதிப்பெண் நம்மளா தான் இருக்கும். அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சிடும், டோட்டலா தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியை நம்ம கொடுக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் என்பது சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அரசு பணிக்கு செல்ல வேண்டும், அவர்களுடைய அரசு பணி கனவானது நனவாக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு பிறக்கக்கூடிய ஆண்டு உங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தினமும் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பயன்படுத்துங்க. தினமும் யூடியூப்ல உங்களுக்கு பயிற்சி, அடுத்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட டெஸ்ட், ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம கொடுப்போம். யூடியூப்பை முழுமையாக ஃபாலோ பண்ணி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.